ஹalleluya, ஆமென். ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை சந்திக்க வைத்திருக்கிறார். இந்த யூடியூப் மூலியமாக, இன்ஸ்டாகிராம் மூலியமாக, ஃபேஸ்புக் மூலியமாக நீங்கள் பார்க்கும்போது அவர் ராஜ்யங்கம் பண்ணுகிற தேவன், அவர் ராஜ்யங்கள் பண்ணுகிறவர், அவர் நடத்துவாருங்க. அவர் நோக்கி நீங்கள் பார்க்கும்போது, இந்த அதிகாலையில் அவர் தேடும்போது நீங்கள் ஆண்டவர் பிரசன்னம் இப்போ இந்த வேலையில ஜெப வேலை இறங்க போகிறது. ஆமென். கர்த்தருடைய கிருபை தான் நடந்து ஆண்டு சரணங்களை பாடி ஆண்ட நாமத்தை மேம்படுத்தும். கலங்காதே கலங்காதே, கர்த்தர் உம்மை கைவிட மாட்டார். கலங்காதே கலங்காதே, கல்வாரி மலை மேலே காயப்பட்ட இயேசுவை பார். கல்வாரி மலை மேலே காயப்பட்ட இயேசுவை பார். கரம் விரித்து அழைக்கின்றார், உன்னை கரம் விரித்து அழைக்கின்றார். நீர் கண்ணீரோடு ஓடி வா, நீர் கண்ணீரோடு ஓடி வா. கலங்காதே கலங்காதே, கர்த்தர் உம்மை கைவிட மாட்டார். ஆவியானவரே, நம்ம கலங்காதீங்க, திகழாதீங்க. கர்த்தரை நோக்கி நீங்க பார்க்கும்போது அவர் கைவிடாத தேவனாய் இருக்கிறார். அவர் வார்த்தையை நாம் பகிர்ந்து கொள்ளும் போது கர்த்தர் நடத்துவாராக. பிரசங்கி மூணு பதினொன்றில் நீங்கள் வாசிக்கலாம். கர்த்தர் நடத்துவார்.
அவர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாக செய்திருக்கிறார்.
அவர் சகலத்தையும் அதினதின் காலத்திலேயே நேர்த்தியாக செய்திருக்கிறார்.
உலகத்தையும் அவர்கள் உள்ளத்திலே வைத்திருக்கிறார்.
உலகத்தையும் உள்ளத்திலே அவர்கள், ஆமென்.
ஆதலால் தேவன் ஆதி முதல் அந்த மட்டும் செய்து வரும் கிரியையை மனுஷன் கண்டுபிடியான்.
ஆதலால் தேவன் ஆதி முதல் அந்தம் மட்டும் செய்து வரும் கிரியையை மனுஷன் கண்டுபிடியான். ஆவியானவர் எவ்வளவு அருமையா பேசியிருக்காருங்க பாரு. அந்த நேரத்துல, ஏற்ற நேரத்துல, ஏற்ற வேளையில உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுகிற தேவன். நீங்கள் விசுவாசத்தோடு காத்திருங்க. காத்திருக்கும் போது அவர் மகிமை அடைவார். நீங்கள் ஒவ்வொரு நாளும் அவர் சமூகத்தில் நின்று துதித்து ஆராதித்து ஏற்ற நேரத்துல ஏற்ற வேலையில், ஆண்டவரே நான் இந்த வேலைக்காக போகிறேன், ஆண்டவரே இந்த வேலையை நீ ஆசீர்வதியும். அவர் சமூகத்தில் நின்று நீங்கள் முழங்கால் நின்று நீங்கள் துதித்து விட்டு செல்லு பாருங்கள். கர்த்தர் உங்களுக்கு அந்த வேலையை ஆயத்தப்பட்டு, திகாதே கலங்காதே, உன் தேவனாகிய கர்த்தர் நான் உன்னோடு இருப்பேன் என்று அவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். அந்த கால வேளையிலே யாரெல்லாம் மனம் உடைச்சலோடு வேதனையோடு இருக்கிறீர்களா, எந்த எதுவுமே கிடைக்கலப்பா, என் நொறுக்கப்பட்டிருக்கிறேன் என்று நீங்கள் நினைத்திருக்கலாம்.
கர்த்தர் எல்லாவற்றையும் மாற்றுவார். நீங்கள் அவர் உங்களை மேன்மைப்படுத்துவார். எல்லாவற்றையும் வெட்கப்படுத்தாமல் உங்களை நடத்துவார். விசுவாசிக்கிறீங்களா? ஹல்லேலூயா. கர்த்தரை நோக்கி நீங்கள் பாருங்கள். கிடைக்க வேண்டியது கிடைக்க, நிச்சயமா கிடைக்குங்க. அவர் வைத்திருப்பார். உங்களுக்கு புதையலும் பொக்கிஷமும் அவர் வைத்திருக்கிறார். கர்த்தர் நடத்துவார். நாம் செபிக்கும் போது, துதிக்கும் போது, ஆராதிக்கும் போது அவர் ஏற்ற நேரத்தில் உங்களுக்கு அதிகமான கனிகளை கொடுத்து ஆசீர்வதிப்பார். நாம் செபிக்கலாம். பரிசுத்தமான எங்க நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன் அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். இதோ என்னோடு இணைந்து துதித்து ஆராதித்து கொண்டிருக்க என் அன்பு சகோதர சகோதரிகளின் முடிவு வல்லமை இறங்கட்டும் அப்பா. ஏற்ற வேளையில் அப்பா, ஏற்ற நேரத்தில் அவர்களுக்கு தேவையானங்களை சந்திக்கும்படி செபிக்கிறேன் அப்பா. அவர்கள் வேலை காரியத்தை கொண்டு அல்லது திருமண காரியத்தை கொண்டு ஆண்டவரே அப்பா, குடும்ப சூழ்நிலை கொண்டு அவர்களை எதிர்பார்த்திருக்கிற எல்லா எதிர்பார்ப்புகளிலிருந்தும் முற்றிலுமா என் தேவன் விடுதலை கொடுக்க முடியாது, விடுதலை கொடுக்க முடியாது, விடுதலை கொடுக்க முடியாது. ஜெபம் மூலியமா அற்புதங்கள் செய்ய முடியாது செபிக்கிறேன். கிடைக்க ஆண்டவர் வேலை வேற்றி வேலையே இல்லாமல் வீட்டில் இருக்கலாம் படித்து விட்டு கர்த்தர் அந்த நல்ல ஒரு வேலையை தந்து நீர் ஆசீர்வதி பெரிய காரியம் நடத்தும். இயேசுவின் நாமத்தினாலே செபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஹல்லேலூயா.